ஒரே சத்தமாக இருக்குது. ஏன்னா எங்கள் ஊர், என்னுடைய வீடு வந்து நல்லா மெயின் ரோட் பக்கத்துலேயே வீடு இருக்கிறதுனால ரோட்டு மேலே வண்டி போனால் எது போனாலும் சவுண்ட் அதிகமாக கேட்கும். இப்போது நான் சொன்ன மாதிரி இந்த போர் ஸ்டார்ட் ஆயிட்டுன்னா மக்கள் தான் ரொம்ப பாதிக்கப்படுவாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? பொருளாதாரத்தில் முதல் வீழ்ச்சி வரும். அதுக்கப்புறம் மக்களுக்கு தேவையான பொருட்கள் உடனே உடனே கிடைக்காது. அதுக்கப்புறம் ஃப்ரீடமாக வெளியே போகிறது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். கவர்மெண்ட் அவ்வளோ சீக்கிரமாக அது வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்கே நம்ம நாட்டுக்கு வர, நம்ம நாட்டு மக்கள் வெளியே போகணுன்னா தடை வரும். இப்படிலாம் வந்து தடைகள் வர்றதுனால நம்ம என்ன செய்யணும்? ரொம்பவும் எல்லாத்துக்குமே நாம் மக்களாகிய நாம தான் தயாராகணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் செல்ஃபாக நம்ம சில விஷயங்கள் கடையிலெல்லாம் போய் வாங்காமல் நம்ம இருக்கிற இடத்துலையே நம்ம அதை மேனுஃபேக்சர் பண்ணி நம்மளை சுற்றி இருக்கிற மக்களுக்கு அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற அளவுக்குலாம் நம்ம தயாராகணும். அது ஃபுட்டாக இருக்கட்டும், எனி இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் நாம் அந்த மாதிரி நம்மளை நம்ம ஆயத்தப்படுத்திக்கணும். ஏன்னா அப்போது பொருளாதாரம் வீழ்ச்சி ஆகும்போது ஏற்றுமதி இறக்குமதிகள்லாம் குறையும். அப்போது நமக்கு நிறைய பொருட்கள்லாம் வாங்க முடியாது. அப்படியே கிடைச்சாலும் விலை அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்படிலாம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப செல்ஃபாக நம்ம சில விஷயங்கள்லாம் நாமளே நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிறதோ இல்லை செய்கிறதோ நம்ம எல்லாத்துக்குமே நம்ம மக்களாகிய நாம் ஆயத்தமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்படி ஏதாகிலும் ஒரு அப்படி வரப்போகுது அப்படின்ற ஒரு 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 நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் ஃபைட்டுன்னும்போது அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க? இஸ்ரேல்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களா? அப்பா அப்போவே மேலே மேலே குண்டு போடுறது, அப்பா வீட்டுக்குள்ளே இருக்கும்போது இதெல்லாம் பார்த்தம்போது நம்ம ஊரில் அந்த மாதிரிலாம் நடந்தால் எப்படி இருக்கும்? நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. பயன்றதை விட மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்களே அப்படின்லாம் நினைக்க தோணுது. ஆனால் அது நடக்கணுன்றதை விட நடக்காமல் இருந்தால் மக்கள் சேஃபாக இருப்பாங்க. அப்படி நடக்க போகுதுன்னும் போது நம்மளை நம்ம ஆயத்தமாக வச்சுக்கிறது நம்மளுடைய கடமை. ஓகேங்களா?
அதான் நடுத்தர மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நடுத்தர மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பு வரும். ஃபுட்டில் ரொம்ப மக்களுக்கு கிடைக்காது. ஏற்றுமதி இறக்குமதி குறையும் போது ஃபுட்டில் நம்ம விருப்பப்படுற மாதிரிலாம் சாப்பாடு கிடைக்காது. அதுக்கு தான் பாரம்பரியமான உணவுக்கு திரும்புங்க, பாரம்பரியமான நம்ம நாட்டில் விளையிற உணவுகளையும் சாப்பிட பழகிக்கங்க. இப்படிலாம் ஏன் நிறைய பேர் சொல்கிற நோக்கம் என்னென்னா, ஏற்றுமதியே தேவையில்லை. நம்ம நாட்டில் விளையிற பொருளை நாமளே கொள்முதல் பண்ணி பக்கத்து ஊருக்கு பக்கத்து ஊரா அப்படின்ட்டு ஒரு கிவ் அண்ட் டேக் மாதிரி நம்மக்கிட்ட இருக்க ஒரு பொருளை கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட இருக்க ஒரு பொருளை வாங்கி நம்ம ஜீவியம் பண்ணுறதுக்கு சொல்கிறோம். அந்த மாதிரி நம்ம செல்ஃபாக நம்ம நாட்டுக்குள்ளவே நம்ம சில விஷயங்கள் செய்யலாம். வீட்டுக்கும் நம்ம சில விஷயங்களை செய்யலாம். அது மாதிரி ஏன் சொல்ல வரோன்னா, போருன்னு ஸ்டார்ட் ஆகிட்டுன்னா பொதுமக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பொருளாதாரத்தில் வீழ்ச்சிகள் வரும். ஆடம்பரமான விஷயம் எதையுமே செய்ய முடியாது. அதெல்லாம் கொஞ்சம் தடை செய்யப்படும். அப்புறம் மக்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, அவ்வளோதான். இதில் கொஞ்சம் பணக்காராக இருக்கிறவங்கெல்லாம் பணத்தை வச்சு கொஞ்சம் அவங்கள மேனேஜ் பண்ணிக்கலாம். நடுத்தர மக்கள் கொஞ்சம் ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க. அதுக்காக இந்த ஒரு வாரமாக கொரோனா போயிடுச்சு. அது எப்படி தான் அதை கடந்து வந்தோம்னு தெரியல. இப்போ இருக்கிறது போர் சொல்லியிருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் போர்னு தொடங்கிட்டாலே அது அப்படியே ஜாயிண்ட் ஆகி ஜாயிண்ட் ஆகி ஜாயிண்ட் ஆகி உலக போராக கூட கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லைங்களா? அதனால் மக்களாகிய நாம் என்ன செய்யணும், நிறைய விஷயங்கள் நம்மளே மேனுஃபேக்சர் பண்ண, வெளிநாட்டிலிருந்து கொண்டு வராத அளவுக்கு நாமளே மேனுஃபேக்சர் பண்ணி சிறு குறு தொழில்களை அதிகமாக வளர்த்துட்டு மக்களை அதில் பயன்படுத்த வச்சு அவங்களுக்கு அதை எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்து செல்ஃபாக எப்படி இருக்கணும், இந்த மாதிரிலாம் போர் வந்துட்டால் எப்படிலாம் நம்ம நம்மளை பார்த்துக்கணும், சுயமாக சில உணவுகள் பொருட்கள், சில காய்கறிகள் இதெல்லாம் வீட்லேயே எப்படி தொடங்கணும். ஏன்னா இப்போ பச்சை மிளகா இதெல்லாம் வந்து எல்லாம் வந்து நம்ம போய் கடையில் வாங்குகிறோம். இப்போ எப்போது மாடி தோட்டம்ன்ற ஒரு ஒரு கான்செப்ட் வந்ததோ சூப்பர். நிறைய பேர் சென்னையிலேயே மாடி தோட்டம் வச்சுட்டாங்க. நிறைய பேர் இப்போ தோட்டங்கள் வச்சு செமையாக அழகாக போகுது. அதுபோல் சுயமாக அவங்கவுங்க வீட்டை என்ன முடியுமோ அவங்க தேவைக்கு உண்டானதை வளர்த்துக்க நம்ம முதல்ல ஃபுட்டு விஷயத்தில் கவனம் செலுத்தணும். அப்புறம் ஆடைக்கான விஷயங்களை அதுலேயும் கவனங்கள் வைக்கணும். இருப்பிடம் ஒரு பாதுகாப்பான இடங்கள்ல எப்போவுமே சேஃபாக இருக்க நம்மளை பழகிக்கணும். இடம் மாற்றி இடம் மாற்றி இந்த இடம் இல்லை அந்த இடம் அப்படிலாம் போகாமல் சேஃபாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம மக்களாகிய நாம தான் வந்து நம்மளை பார்த்துக்கணும். அரசாங்கம் முடிஞ்ச வரைக்கும் நமக்கு ஒரு பாதுகாப்பு மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனால் இதெல்லாம் அவங்களால அதிகமாக செய்ய எல்லாமே மக்களுக்கு அவங்க உணவுலாம் எப்படி கொடுக்க முடியும்? மக்கள் தான் இந்த சூழ்நிலை வரப்போகுதா, அதுக்கு முன்னாடி நம்மளை தயார் நிலைக்கு கொண்டு வரணும். அப்போது ஒரு கிராமமாக இருந்தால் ஒரு சின்னதாக ஒரு முருங்கை மரம், அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க, சின்னதாக ஒரு முருங்கை மரம் இருக்கணும். நம்மளை இட வசதி இருந்தால் ஒரு முருங்கை மரம், ஒரு வாழை மரம், அப்புறம் இந்த மாங்காய் மரம்லாம் இடம் இருந்தால் வைக்கலாம். முருங்கை மரம் வாழை மரம்லாம் நம்ம கழுவுற தண்ணி அதுலேயே வந்து அதுங்கெல்லாம் வளரக்கூடிய ஒரு குறைவான தண்ணியில் வளரக்கூடிய தன்மை உள்ள மரங்கள். இதெல்லாம் நம்ம வீட்டை சுற்றி இருந்தால் நமக்கு ஒரு தேவைகள் பூர்த்தியாகும். சின்ன சின்ன தோட்டச்செடி, ஒரு 4 கத்திரி செடி, ஒரு 4 வெண்டை செடி, 4 மிளகாய் செடி, இது ஒரு குடும்பத்துக்கு போதுமான அளவு. அதை நம்ம பாதுகாப்பாக பார்த்து வளர்த்துட்டு வரணும். கீரை ஒரு பக்கமாக கொத்தி கீரையை விதைச்சி விடணும். இதெல்லாம் என்னடா இது, இதெல்லாம் இந்த காலத்தில் யார் சொல்கிறா? 10 ரூபா கொடுத்தா கீரை கிடைக்குது. காசே கொடுத்தாலும் உணவுப் பொருட்கள் கிடைக்காத நாட்கள் வரும். அப்போ என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. கொரோனா டைமில் மேலேருந்து ஹெலிகாப்டர், அதாவது அந்த இது ப்ளைன்லேருந்துலாம் தூக்கி பால் பேக்கெட்டு, பன்னு, பிஸ்கெட்லாம் போட்டாங்க. யாருன்னா எதிர்பார்த்தாங்களா? அதுபோல் வரும். வந்தால் அதை சமாளிக்கிற திறனை மக்களாகிய நம்ம அரசாங்கத்துக்கு ரொம்ப பேர்டன் கொடுக்காம.
ரொம்ப அவங்களுக்கு அவங்களே எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கையை நம்ம இப்போவே பழகிக்க ஆரம்பிக்கணும். அந்த சூழ்நிலைகளை நம்ம வந்தால் அதை எப்படி நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னு சிந்தனையில் வச்சு வாழறதுக்கு பழகிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அது எனக்கும் கூட, நானும் கூட அதில் நான் இப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த ஆலோசனைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.